வணக்கம் சார்களை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி விசஸ் தென்காசி வாலிபால் மேட்ச் விளாண்டுறோம். மதுரையில் வந்து விளாண்டுருக்கோம். அப்போ மதுரையில் வர்ற ட்ராவல் விளாக்லாம் எங்கடான்னு கேட்டோன்னா அந்த ட்ராவல் விளாக் வந்து நான் எடுக்கல, ஓகேங்களா. இப்போ வந்து வாலிபால் மேட்ச்சில் இவங்க வீடியோ இவங்களை மட்டும் தான் நான் வந்து வீடியோ கவரேஜ் பண்ணுறேன். போன தடவை உள்ள மாதிரி சும்மா சிம்பிளாக விளாட மாட்டேன் நான், ஓகேங்களா. கமெண்ட்ரி வந்து இருக்கும் உங்களுக்கு எல்லாமே கமெண்ட்ரி இன்ச் பை இன்ச்சாக நான் கமெண்ட்ரி கொடுக்குறேன். எந்த டீமுக்கு பாயிண்ட் போகுது, யார் அடிக்கிறா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் தூத்துக்குடி ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் பேர் ஹரி, நீங்கள் பார்த்துட்டு HARI tech Tamil. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆ தட்டுவாங்க.
கை தட்டல.
இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசி சைட்லேருந்து சர்வீஸ் வருதுங்க. First service. அந்த வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஐக்யூ நியோ நைன் ப்ரோவில் வந்து வீடியோ எடுக்கிறோம். iQOO yes point goes to Thoothukudi. அடிங்க ஜி, விசில் அடிங்க ஜி, என்ன ஜி நீங்கள்? ஆ ரைட்டு, பாருங்க அங்கேருந்து சர்வீஸ் வருது. போய் பார்க்கலாம். சர்வீஸ் போயிட்டே இருக்குதுங்க. ஒரு டீமுக்கு முக்கியமானதே சர்வீஸ் தான். ஓ சர்வீஸில் பாயிண்ட் கிடைக்கிறா ரொம்ப அபூர்வங்க. கிடச்சிருக்கு அதுவும் வேற மாதிரி ஜி. பண்ண ஆ ரைட். இப்போ வீடியோ ஆ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா மெதுவாக வருது சர்வீஸு. வேற மாதிரி ஜி, வேற மாதிரி போல போல ஜி, வேற மாதிரி G. Point point goes to Thoothukudi. தூத்துக்குடியோட well playing அந்த இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வெறித்தனமான volleyball. Thoothukudi well playing. Hattrick service for Rajkumar. வேற மாதிரி ஜி. ஜி ஜி மக்களே, good game. Point goes to Tenkasi. Tenkasi அணியினர் பாயிண்ட் எடுத்திருக்காங்க அந்த இடத்துல. தென்காசி அணியினர் சைட்ல இருந்து சர்வீஸ் வருது இப்போ. ஜி ஜி மக்களே, வேற மாதிரி வேற மாதிரி மக்களே, வேற மாதிரி. ஊ வேற மாதிரி.
ஜிஜி மக்களே, ஜிஜி மக்களே, பாயிண்ட் ஃபார் தூத்துக்குடி. வேற மாதிரி கரகோஷம் எழுப்புங்கள், விசிலடியுங்கள். என்னடா விசிலடிக்க சொன்னா காத்து ஊத்திட்டு இருக்கிற? சிவராமகிருஷ்ணன் இருக்கிற அந்த அணியினர் ஜெயிப்பாங்க. அதனால சிவராமகிருஷ்ணனுக்கு ஒரு ஓ போடுங்க. லைன் பார்த்தடிங்க. வேற மாதிரி ஜி, வேற மாதிரி ஜிஜி மக்களே. சர்வீஸ் சிவராம் வெல் ஃபீல்டிங்க. பார்த்து சிவராம், நெட் எடுக்க நெட்ல அடிக்காம அடிங்க. Last touch Balamurugan sir. Set short line point goes to Tenkasi. iQOO Neo nine ப்ரோவில் எடுக்கிற அந்த வீடியோவோட குவாலிட்டியை நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஜிஜி மக்களே, இதே கேம் விளாண்டிங்கன்னா நம்ம ஜி சீக்கிரம் ஜெயிச்சிடலாம். சர்வீஸ் தென்காசி அணியினர். பால் கோட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கு. பிடிச்சிருக்காப்புல, அடிச்சிருக்காப்புல. பட் பால் மெதுவாக போதுங்க, வெளியே போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி தான். சூப்பர் மக்களே. சிவராம் நெட்டில் அடிக்காம அடிங்க. என்னாச்சு? வேற மாதிரி மக்களே, வேற மாதிரி பொருள் அந்த மாதிரி வருமா? சிவராம் நெட்டில் அடிக்காத, நெட்டில் அடிக்காதனா நெட்டில் தான் அடிப்பான். அவன் கையில் பட்டு தான் உள்ள வருது. வேற மாதிரி மக்களே, ஜிஜி குட் கேம் மக்களே, குட் கேம், குட் கேம். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து விளாண்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளேயிங் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வீடியோ பார்க்குற ஆடியன்ஸ்க்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். பா வெளிப்பேட்டை change point goes to Thoothukudi. வேற மாதிரி மக்களே, ஜிஜி குட் கேம் மக்களே. இதே மாதிரி நீங்கள் விளாண்டீங்க அப்படின்னா வெற்றி உங்கள் பக்கம் மட்டுமே. ஆ வெயிலில் ஃபோ வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து என் கை சுடுது மக்களே. சிவராம் நெட்டில் அடிக்காதீங்க ஜி. சர்வீஸ் கோஸ் டு தலைவர் ஜபராஜ் அவர்கள். பால் கிருட்டு கிருட்டுன்னு போதியா, கிருட்டு கிருட்டுன்னு நெட்டோட சேர்த்து.
Three five
இந்த சைடு எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
point goes to Tenkasi அணியினர். Three five. சர்வீஸை கட் பண்ணுங்க மக்களே. பார்க்குற மக்கள் எல்லாம் லைக்கை போட்டு வாட்ச் பண்ணுங்க காய்ஸ். இது ஒன்றும் லைவ் கிடையாது, இருந்தால் லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணவே மாட்டீங்க, எனக்கு மனசெல்லாம் கஷ்டமாகுது. சர்வீஸ் கோஸ் டு தென்காசி அணியினர். ஃபோன் செம ஹீட் ஆகுது, கொடை பிடிச்சா நல்லா இருக்கும்டா. Service three five. வேற மாதிரி சிவராம் டச் முக்கியமானது. நெட்டோட லாஸ்ட் டச் அடிச்சு விட்ருங்க ஜி. தட்டி எடுங்க சிவராம். சூப்பர் மக்களே. ஊ வேற மாதிரி சிவராம், இதே மாதிரி அடிங்க. என்னாஜி வேற மாதிரி ஜி. தூத்துக்குடி பாயிண்ட் வருமா இல்ல தென்காசிக்கு வருமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். Let's waiting for மக்களே. Double touch point goes to Thoothukudi. வேற லெவல், வேற லெவல். என்ன மக்களே, காத்து தான் வருது மக்களே, நீங்க வேற. இதுதான் இது சவுண்டியா. வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் லைக் போட்டு வாட்ச் பண்ணுங்க guys. Let's go for எத்தனை லைக்னே தெரியல, ஏன்னா நானும் வீடியோவே போடல. வேற மாதிரி வேற மாதிரி சிரம் பிளாக்ல கைப்பட்டா அட்ரா. பாயிண்ட் கோஸ் டு தூத்துக்குடி. ஒரு கரகோஷம் எழுப்புங்கள். கரகோஷம் எழுப்புங்கன்ட்டு நானே கத்திக்கிட்டு இருக்கிறேனே. வேற மாதிரி சிவராம். ஒரு வெறித்தனமான கேம் பிளே தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஷார்ட் லைன் போற ஒரு சர்வீஸ் இது. Point goes to Tenkasi. தூத்துக்குடிக்கு பாயிண்ட் பத்தாம இல்ல போதுன்ட்டு திரு தென்காசிக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. ஆ இல்ல நான் உள்ள இல்ல, நான் இங்க ஜவராஜ்புரம் சிவராமும் நிக்கிறாங்க.
Hi friends.
நான் வீடியோ கவர் சுடுதியா போனு வெயில்ல ஆம்லேட் போட்டுடலாம் போல இருக்குது. கொடை பிடிக்கணும் போனுக்கு பாவம்.
அந்த முப்பத்தி ஏழாயிரம் மொபைல் அஞ்சு ரெண்டு தானே?
ஆ எந்த போனு?
சுதா மொபைல் சூப்பர்.
அதை வச்சா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அப்போ
வா வேற மாதிரி மக்களே.
Super super.
Point யாருக்கு வரும்?
தூத்துக்குடி தானே?
அவன் அங்க ஆப்போசிட் டீம் உள்ளவங்க மேல பட்டு not landing போயிட்டு அப்ப நமக்கு தானே பாயிண்ட் வரும்.
ஆமாம் ஆமாம்.
தூத்துக்குடி தானே வரும்.
தென்காசி உள்ள குத்தி போணுச்சோ?
உள்ள குத்தல,
உள்ள குத்தலைன்னா இவங்களுக்கு தானே.
காலை தானே படிச்சு.
நாட்லாண்டிங் தானே போச்சு அப்போ?
இது மேலப்பட்டு வயசுனா என்னன்னு சொல்ல.
இல்லை மாரியனை இல்லை, சிவராம் அடிச்சு மாரி கணேஷ் மேலே போட்டு வெளியே போயிருச்சு. ஓ ஆமாம், பாயிண்ட் தென்காசிக்கு தான் போல. ஓகே மக்களே, இப்போ பாயிண்ட் போயிட்டு இருக்கு. வேற மாதிரி வேற மாதிரி மக்களே, வேற மாதிரி. ஆஹா அம்மா சாரியா, தும்மல் வந்துட்டு மக்களே, யாரும் நினைக்காங்க என்னைய. Service hosts Thoothukudi. Live பார்க்கும் நண்பர்கள் மறச்சி வீடியோ பார்க்கும் நண்பர்கள் மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க கைஸ். வேற மாதிரி இருக்குதுங்க சர்வீஸ். சர்வீஸ் வேற லெவலில் இருக்குதியா சிவராமே? யார் யா நீ நெட்லேயே அடிச்சுன்னுக்குற அப்பல இருந்து? சரியான கேப்பியா Jabaraj bro, well play well play மக்களே. அணி தலைவர்னா இப்படிதான் இருக்கணும். அணி தலைவரே, அணி தலைவருக்கு இந்த இடத்துல ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது நம்ம யூடியூப் சேனல். என்னையா நெட்டா போட்டிருக்கான் சிவராமு. வானம் வசப்படுங்கிற மாதிரி இந்த மேட்ச் தூத்துக்குடி வசப்படுமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பந்தை உடச்சு போட்டுறாங்க. பென்னிக்ஸ் சர்வீஸ் போட போறாரு தூத்துக்குடி அணியில இருந்து. பாலை போட்டவனே கை தட்டுறாயா சிவராம். வேற மாதிரி மக்களே. நெட்ல last touch, net touch over, point goes to Thoothukudi. எப்பா கத்தி தொண்டையே போயிடும் போல இருக்குது. ஆனா வேற லெவல் மக்களே, வேற லெவல் பாயிண்ட். வேற மாதிரி வேற மாதிரி. பெனிக்ஸ் அவரோட சர்வீஸ் போடுறாரு. ஆ பாயிண்ட் ஹோஸ்ட் தென்காசி. நீங்க ஒன் சைடா கவர். ஏ அங்க போட்டுரு. No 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 arguments, only concentrated match. ஆஹா,
Hi friends.
அதுக்கு நான் கேமராவோட கையை விட்டாடுறேன். இப்போ பாருங்க, தென்காசி சைட்ல இருந்து சர்வீஸ் வருது. விட்டுருங்க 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 விட்டுருங்க, ஷார்ட் லைன் போயிரும். சேஞ்ச் மக்களே, சேஞ்ச் மக்களே, தூத்துக்குடி அணியில இருந்து சேஞ்ச் மக்களே. இவ்வளோ தூரம் வீடியோ பார்த்தவங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. பத்து நிமிஷம் வீடியோ போயிருக்குங்க. சூப்பரா வேற மாதிரி செம்மையான சம்பவம் பண்ணி நிற்கிறோம் அந்த இடத்துல. நெட்ல போடாம போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த அவிக்கடி சூப்பர் சர்வீஸ் மக்களே, சூப்பர்மா, வேற மாதிரி.
Point goes to Thoothukudi. ஆண்ட கொடுத்துரு, சிவராம்ட கொடுத்துட்றா, அவன் தான்டா போடணும். இதே மாதிரி நீங்க விளையாடுங்க மக்களே. சிவராம் இதே மாதிரி பால் அழுத்திட்டு குத்து. அட பாவி பயலே. ஆ கிரவுண்டு கொஞ்சம் பால்ட்டு,
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
அவனுக்கு கையில்.
கையோ அவசரம் விடாத, பார்த்து அடிக்கணும். என்னையா தூத்துக்குடி அணியில இருந்து பிளைண்ட் ஃபோல்டு கட்டிட்டே உட்காந்துருக்கீங்க லிபோன் சாரு?
ஆமா, அதான் அட்வான்ஸ் நம்ம என்னைக்குமே.
லிபோன்ஸு லிபோன்ஸ்
ஆஹா, இப்போ பாயிண்ட் ஹோஸ்டோ தென்காசி அணியினர். வீடியோ எடுக்க சோம்பேறியா இருக்கு, உட்காந்துட்டே வீடியோ எடுப்போம். வீடியோ நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. கேமரா கண்ணாடி மாதிரி இருக்குது அவங்க ஃபோனு. எயிட் ஜென் டூலா எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா நல்லா கேமரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்கிறாங்க, உண்மையாக தெரியல. நெட்டில் போட்டாங்க. நீங்கள் ஏன் சர்வீஸ் போட்டது மாதிரி கோணலாக போய் போய் உட்காடுறீங்க?
யாரு?
நீங்கள் தான்
நான் இல்லடா, ராமர்னா தான் அப்படி வரும். நான் கரெக்டாக உட்காடுறேனே.
இல்லை, உங்கள் தான் நான் நோட் பண்ணுறேன் அடிக்கடி, நீங்கள் தான் கோணலாக உட்கார மாதிரி.
இல்லை இல்லை, நான் கரெக்டாக போய் உட்காந்துருவேன். பெரும்பாலும் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகும், மேக்ஸிமம் கரெக்டாக போயிடுவேன்.
ஆஹா, சர்வீஸ் ராஜகுமார் அண்ணன் போன தடவை சர்வீஸ் பாயிண்ட் போட்டாரு, இந்த தடவை சர்வீஸ் பாயிண்ட் போடுறாரா? அடிங்க மக்களே, அடிங்க. அரே மாதிரி வேற மாதிரி மக்களே, ஜிஜி மக்களே. பாயிண்ட் போடுறதுனால அவருடைய சர்வீஸை ரெண்டாவது தடவை போடுறதுக்கான வாய்ப்பு ராஜகுமார் அண்ணனுக்கு கிடைச்சிருக்கு. ஜிஜி மக்களே, குட் கேம் இது தூத்துக்குடிக்கு. பட் இந்த கேமோட நிலைமையை மாத்திர சக்தி தென்காசிக்கு இருக்கு. அவங்க அந்த சக்தியை பயன்படுத்துறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக வாங்க மக்களே, இல்லை இல்லை லைனில் உரசிரும் போயிருக்கு. வேற மாதிரி வேற மாதிரி ஜி மக்களே, வேற லெவல் ஃபீல்டிங்க மாரி கணேஷ். நான் முன்னே சொன்ன மேட்சை மாத்திர சக்தி தென்காசிக்கு இருக்குன்னு அந்த அந்த சக்தியை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க மேட்சை. சிவராம் ஒரு பிளேயர் அப்படிங்கிறத அடிக்கடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தலையில தொப்பியை த தலக்க மாத்தி போட்டு வேற மாதிரி சர்வீஸ் வருதுன்னு பார்க்கலாம்.
தேர்ட் அம்பையருக்கு போயிருக்காங்க. இந்த இடத்துல தேர்ட் அம்பையர் இல்லாத பட்சத்தில் இருக்கிற செகண்ட் அம்பையருக்கு போயிருக்காங்க. பாயிண்ட் கோஸ் டு தென்காசியா திருநெல்வேலியா? சி தூத்துக்குடியா? சரி okay, point goes to Tenkasi. Appeal வந்து ரிஜெக்டட் ரிஜெக்ட் செய்யப்பட்டது. ஏன்னா இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த இடத்துல வரல அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய உண்மை. ஓகே மக்களே, இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அடுத்த சர்வீஸ் வரப்போது. சர்வீஸ் உருட்டி போட்டுறாங்க. பட் நெட்டில் வாங்கின பாயிண்ட் திருப்பி கொடுக்குற போல இருக்குங்க தென்காசிக்கு. அதான் வாங்கின பாயிண்ட் திருப்பி கொடுத்துட்டாங்க.
வின் பண்ணிருச்சு தூத்துக்குடி.
ஆமாம், வின் பண்ணிட்டாங்களா? அந்த மேட்ச் முடிஞ்சா? ஆ, மேட்ச் முடிஞ்சு. ஒன் செட்டில் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி அணியினர். தூத்துக்குடி அணியினருக்கு எங்கள் சார் என் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி.